ஆர்க் ஈவென்ட்ஸ் வழங்கும் இது உங்கள் சொத்து மெகா ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ 2024 ஆகஸ்ட் 17 மற்றும் 18 நடைபெறும் இடம் ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகை, கேம்ப் ரோட், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை.
கோவில்பட்டி அருகே 31 ஆண்டுகளுக்கு பின்னர் சந்தித்துக் கொண்ட முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள் தங்கள் பள்ளிக்கு 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன கழிப்பறை கட்டிக் கொடுத்து நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள காளாம்பட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் கடந்த 1988ஆம் ஆண்டு முதல் 1993ஆம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் தங்களது பள்ளிக்கு 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நவீன கழிப்பறை கட்டிடம் கட்டிக் கொடுத்துள்ளனர். இதன் திறப்பு விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாக படித்த முன்னாள் மாணவர்கள் வந்திருந்தனர். பின்னர் முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து பள்ளி கால நினைவுகளை பகிர்ந்து மகிழ்ந்தனர்.
நாங்கெல்லாம் 1988ல இருந்து 1993 வரை படித்த முன்னாள் மாணவர்கள். நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து எல்லாரையும் மாதிரி ஏதாவது நம்ம ரீயூனியன் அப்படி நடத்தலாம்னு யோசிச்சோம். அப்ப எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு ரீயூனியன்ங்கிறத விட நம்ம படிச்ச ஸ்கூலுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ முதல் முதல்ல நாங்க ஒரு 4-5 பேர் சேர்ந்து நல்ல முடிவா எடுத்து சாரை போய் பார்த்தோம். தலைமை ஆசிரியர் திரு முனிசாமி ஐயா அவர்களை பார்த்தோம். சார்ட்ட கேட்டோம், இந்த மாதிரி நாங்கெல்லாம் வந்து சார் ரொம்ப சந்தோஷமா வரவேற்றாங்க. இந்த மாதிரி யாருமே இருந்தா சந்தோஷமா நம்ம பண்ணலாம், என்ன நீங்க என்ன வேணும் சார் நம்ம ஸ்கூலுக்குன்னு கேட்டப்போ சொன்னா 2-3 லிஸ்ட் கொடுத்தாங்க. அப்ப எங்களால வந்து இந்த பார்த்த உடனே பாய்ஸ்க்கு வந்து டாய்லெட்ஸ் எதுவுமே இல்லாம இருந்துச்சு. அரசாங்கம் நிறைய பண்ணிருக்கு, இருந்தாலும் நம்மளும் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற போது இது செய்யலாம்னு முடிவு பண்ணோம். இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு சார்ட்ட சொல்லும்போது சார் வந்து சொன்னாங்க, கண்டிப்பா நீங்க செய்யுங்க மேடம், எங்களால முடிஞ்ச அத்தனை உதவிகளும் செய்யறேன்னு சொன்னாங்க. அது மாதிரி கூடவே இருந்தாங்க. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது கண்டிப்பா செய்யலாம் கௌரி அப்படின்னு எல்லாருமே முடிவு பண்ணோம். நிறைய எங்க நண்பர்கள் வந்து வெளிநாட்டுல இருந்தாங்க, அவங்களும் உதவி பண்ணாங்க. அதோட எங்களுடைய முன்னாள் மாணவர்கள் அமைப்பும் கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த காளாம்பட்டி அரசு மேல்நிலை பள்ளிக்கு வந்து ஆண்கள் மாணவர்களுக்கான கழிப்பறை கட்டடம் கட்டி கொடுத்திருக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப மன நிறைவா இருக்குது. அதோட எங்கள் முன்னாள் ஆசிரியர்களையும் பார்க்கணும்னு நினைச்சோம். அதனால முன்னாள் ஆசிரியர்களையும் கூப்பிட்டு அவங்களையும் கௌரவப்படுத்தி கட்டடத்தை சாப்பிட்டு இன்னைக்கு ஒப்படைக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்க்கையில இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நம்மளுக்கு நெகிழ்ச்சியா இருக்குது இல்ல? நாங்க பழைய நினைவுல அந்த ஸ்கூல் வந்து பார்த்தோம். நாங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸாவே மாறிட்டோம். எங்க டீச்சர்ஸை பார்க்கும்போது நாங்க அதே 10ஆம் வகுப்பு படிக்கிற மழையில தான் நாங்க இன்னைக்கு இருக்கிறோம்.